Nee Naan Kaadhal சீரியல்ல இணைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம raghav என்ன செய்யறதுன்னு தெரியாம யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாப்புல. எப்படியாச்சும் abi பண்ணிக்கிட்டு இருக்கிற காரியத்தை நிப்பாட்டணும் அப்படின்னு யோசிச்சு பார்த்து, நம்ம பேரு கெட்டு போனாலும் பரவாயில்ல, இந்த விஷயத்தை எப்படியாச்சும் பிரஸ் கிட்ட வேற யாரோ சொல்ற மாதிரி சொல்லி நேரா வீட்டுக்கு வர வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு பிரைவேட் நம்பர்ல இருந்து வேற மாதிரி யாரோ போன் பண்ணி, இந்த மாதிரி ராகவ்னு இருக்கிற தொழிலதிபர் வந்து இப்படி ஒரு கல்யாணத்தை பண்றாரு, நீங்க எல்லாம் பாத்துக்கிட்டு சும்மா இருக்கீங்களே அப்படின்னு நம்ம ராகவே போட்டு கொடுத்துட்றாரு. உடனே மறுநாள் காலையில பிரஸ் எல்லாம் அப்படியே வீட்டு வாசல்ல வந்து நின்னுடுறாங்க. நின்ன உடனே நீங்க இப்படி கல்யாணம் பண்றீங்களாமே, இப்படி பொண்டாட்டி வீட்டுல இருக்கும் போதே இன்னொரு கல்யாணம் பண்றீங்களே, நீங்க வந்து வளர்ந்து வர்ற ஒரு தொழிலதிபர், உங்களை தான் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கிட்டு இருக்காங்க, நீங்களே இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி வளைச்சி வளைச்சி கேள்வி கேட்கறாங்க. ராகவால எந்த கொஸ்டினுமே பண்ண முடியல. அதே டைம்ல இதை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அபியும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. முரளி ஒரு பக்கம் பார்த்துட்டு என்னடா நம்ம போட்ட பிளான்ல இப்படி மண்ணள்ளி போட்டுருவாங்களே அப்படின்னு நம்ம முரளி தான் முண்டி அடிச்சுக்கிட்டு வந்து, ஏங்க நீங்க பர்சனல் விஷயத்துக்குலாம் வந்து பேட்டி எடுக்கிறீங்க அப்படி இப்படின்னு ஏதோ ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இது போதும் அப்படின்னு raghav சந்தோஷமா உள்ளார போயிடுறாப்புல. எப்படியோ முரளி வந்து சமாளிச்சு எல்லாத்தையும் அனுப்பி வைக்கிறாப்புல. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அபிய வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறாங்க. இதுதான் நீ இந்த குடும்பத்தோட மானத்தை காப்பாத்துறதா, உன்னால குடும்ப மானமே பறக்குது அப்படின்னு சொல்லி அபிய திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் ஆபீஸ்ல ராகவ வந்து பாத்தீங்கன்னா ஆபீஸ்ல வேலை பாக்குறவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தப்பு தப்பா பேச ஆரம்பிக்கிறாங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ராகவோட ஏற்பாடா என்னன்னு தெரியல. abi எல்லாத்தையுமே பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க, நல்லாவே தெரியுது. இந்த பக்கம் லாவண்யா என்னமோ வந்து பாத்தீங்கன்னா நீயே இங்க மதுவுக்கும் ராகவுக்கும் கல்யாணம் பண்ற மாதிரி பண்ணிட்டு நீயே பிரஸ்ஸ வர வச்சிருக்கியா அப்படின்னு மது abi மேல பழிய தூக்கி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. கடைசியா abi போய் சாமி கிட்ட வேண்டுறாங்க. அப்போ ஒரு சம்பவம் நடக்குது. அந்த சம்பவத்தெல்லாம் பார்த்துட்டு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, ராகவுக்கும் மதுவுக்கும் நான் கல்யாணம் பண்ணி வச்சே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.